இந்த காணொலி பார்க்குற உங்களுக்கு என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போது யார் யார் வீட்டிலாம் மாடுகள் இருக்குதுன்னு தெரியலைங்க. ஒரு காலத்தில் விவசாயம் இருந்தால் கண்டிப்பாக மாடுகள் இருக்கும். இன்றைக்கி நிலம் இருக்குது, விவசாயம் இல்லை, மாடுகளும் இல்லை. அந்த நிலை போயிட்டுருக்கு. வருங்காலத்தில் மாடுகள் வளர்ப்பது வந்து பார்த்திங்கன்னா விவசாயிகளே இருந்தாலும் மிகவும் குறைஞ்சிட்டே போக மாட்டம் இருக்குது. ஏன்னா சூழல் அந்த அளவுக்கு போயிட்டுருக்கு. இன்றைய தொழில்நுட்ப வளர்ச்சி, அது மட்டும் இல்லாமல் இன்றைய காலகட்டம் விவசாயம் குறைஞ்சிட்டே தான் போகுது. ஒரு சில காலத்திலலாம் மாடுகள் இல்லாத வீடு இல்லாமல் இருந்தது. இப்போது மாடுகள் இருக்கிற வீடே அரிதாக இருக்குது. காலகட்டத்தின் மாற்றம். விவசாயமும் அதே நிலைமையில் தான் இருக்குங்க. இது நெற்பயிர்கள் பார்த்திங்கனாக்க ரொம்பவே கஷ்டமாக தான் இருக்குது. இந்த மாதிரி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா தெரியும்.